அனைவருக்கும் வணக்கம். நாம் அகப்பேய்ச்சித்தர் பாடி அருளிய அதி உன்னதமான ஞான பாடல்களை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அனுபவங்கள் அவரவராக அனுபவித்து உணரும் போதுதான் உண்மையாக இருக்கும். ஒருவர் பார்த்ததை உள்ளது உள்ளபடியாக மற்றவருக்கு புரியப்படுத்த முடியாது. புறத்திலே பார்த்த பொருளை கூட நேரடியாக விளக்கி சொல்ல முடியாது. அதை பார்ப்பவரின் கண்களை பொறுத்து அதன் தோற்றம் என்பது மாறுபடும். அதுபோல ஆத்ம தத்துவத்தை அவரவராக உணரும் போது மாத்திரமே அதன் உண்மை என்பது விளங்கும். கண்டவர் சொன்னபடியாக, கண்டவர் விண்டதை விண்டபடியாக ஒருவரால் அறிந்து கொள்ள முடியாது என்கிற கருத்துக்களை கடந்த பதிவிலே அகப்பேய்ச்சித்தர் சொல்லி கேட்டோம். இன்றைய பதிவிலேயும் மிக மிக நுணுக்கமான சில கருத்துக்கள் வருகின்றன. இன்றைய பதிவை பார்க்கலாம். பாழாக வேண்டும் என்றால் அகப்பே பார்த்ததை நம்பாதே, கேளாமற் சொன்னேனே அகப்பே கேள்வியும் இல்லையடி. சித்தர் பெருமக்கள் புலம்பெயர்ந்தபடியாகவே இருந்தார்கள். ஓரிடத்திலே நிலைத்திருப்பது அவர்கள் வழக்கம் இல்லை. தவம் இயற்றிய காலம் தவிர மீதி காலங்களிலே தங்கள் மனத்தின் தரத்தாலும் உந்து சக்தியாலும் பற்பல அண்டங்களுக்கு சென்று வந்தார்கள். பற்பல ஞானிகள் மகான்களை சந்தித்து அவர்களிடத்திலே உரையாடி தங்களுடைய ஐயங்களுக்கான விளக்கங்களை கேட்டு பெற்றார்கள். ஆனால் பலரிடம் சென்று உரையாடி அவர்களுடைய அனுபவங்களையும் அவர்களுடைய விளக்கங்களையும் கேட்டு பெற்றிருந்தாலும் கூட தாங்கள் தனிமையிலே அமர்ந்திருந்து தவம் இயற்றித்தான் அவற்றை புரிந்து கொண்டார்கள். நீ மற்றவர்கள் சொன்னதையெல்லாம் கேட்டு அப்படியே நடக்க வேண்டும் என்று கருதினாய் என்றால் உன்னுடைய பயணம் பாழாகி போகும், அது பலன் தராது என்று அகப்பேய்ச்சித்தர் குறிக்கிறார். பார்த்ததை நம்பாதே. மனிதர்களுக்கு இன்றைக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய குறைபாடு எது என்றால், தாங்கள் பார்த்து தங்கள் கண்ணுக்கு தெரிந்ததை உண்மை என்று நம்பிவிடுகிறார்கள். இப்படிப்பட்ட நம்பக்கூடிய மனிதரின் மனத்தின் போக்கை இந்திர ஜாலத்தோடு அகப்பேய்ச்சித்தர் ஒப்பிட்டு சொல்லுகிறார். இது மனோஜாலம், மனம் நிகழ்த்தக்கூடிய ஜாலம்.
நாம் நிறைய இடங்களிலே பார்த்திருப்போம். மாயாஜாலம் நிகழ்த்தக்கூடியவர்கள், தந்திரசாலிகள் நிகழ்ச்சிகளை நடத்துவார்கள். ஒரு காகிதத்தை புறாவாக மாற்றுவார்கள், ஒரு பூவை புலியாக மாற்றுவார்கள், இப்படி எல்லாம் செய்வார்கள். இவையெல்லாம் தந்திரம், தந்திர ஜாலங்கள் என்கிற வரிசையிலே வரும். மற்றவர் பார்த்து பிரமிக்கும்படியாக அவர் ஒரு காரியத்தை செய்கிறார். இது போன்ற காரியத்தை மனம் செய்து கொண்டே இருக்கிறது. மனம் செய்யக்கூடிய எல்லாவற்றையும் அது உண்மை என்று கருதி நாம் பயணிக்க பழகிவிட்டால் நாம் பாழாகி போவோம், ஏமாந்து போவோம் என்று அகப்பேய்ச்சித்தர் குறிப்பிடுகிறார். பார்த்த எதையும் அப்படியே நம்பிவிடாதே. அதை நீ உன்னுடைய இடைவிடாத முயற்சியாலும் பயிற்சியாலும் ஆராய்ந்து பார்த்து அதற்கு பிறகு அதை பற்றியதான புரிதலை ஏற்படுத்திக் கொள். இங்கே கேள்வியும் பதிலுமாக எல்லாம் நடந்தாக வேண்டியிருக்கிறது என்று குறிப்பிடுகிறார். நம்முடைய முன்னோர்கள் ஒரு கருத்தை நமக்கு சொல்லிச் சென்றிருக்கிறார்கள். கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய். தீர விசாரிப்பது என்றால் யாரிடத்திலே விசாரிப்பது? பொய்யையே சொல்லிக் கொண்டிருக்கக்கூடியவரிடம் சென்று விசாரித்தால் உண்மையை சொல்வார்களா, பொய்யை சொல்வார்களா? நிச்சயம் பொய்யைத்தான் சொல்வார்கள். அப்படி என்றால் விசாரணை யாரிடத்தே செய்ய வேண்டும்? நம்முடைய மனத்திடம் விசாரணை செய்ய வேண்டும். இந்த விசாரணைக்கு நம்முடைய பெரியவர்கள் சத் விசாரம் என்கிற பெயரை கொடுத்தார்கள். நமக்குள்ளே செய்து கொள்ளக்கூடிய விசாரம் தத்துவ விசாரம் என்று சொன்னார்கள். தத்துவம் தனக்குள்ளே இரண்டற்று இருக்கக்கூடிய ஆத்மாவிடத்திலே விண்ணப்பித்து நம்முடைய வினாக்களுக்கான விடையை பெற வேண்டும் என்று சொன்னார்கள். இந்த விசாரம் செய்ய வேண்டும், சுய விசாரணை செய்ய வேண்டும், சுய பரிசோதனை செய்ய வேண்டும். அப்பொழுது மாத்திரமே உண்மையின் தத்துவம் புலப்படும். இது சரியாக புலப்படாது போய்விட்டால் எல்லாம் பாழாகி போகும் என்று அகப்பேய்ச்சித்தர் குறிப்பிடுகிறார். சாதி பேதம் இல்லை அகப்பை தானாகி நின்றவர்க்கே, ஓதி உணர்ந்தாலும் அகப்பை ஒன்றும் தான் இல்லையடி. இந்த உலகிலே எல்லாவற்றையும் அறிந்து கொண்டு விட்டவர்கள் மேலோர், எதையும் அறியாதவர்கள் கீழோர் என்கிற நிலை இருந்தது. அது மெல்ல மெல்ல அவரவருடைய அறிவுத்தரத்திற்கு ஏற்றபடியாக வர்க்க பேதங்களாக பிரிந்தது. இது எல்லா இடங்களிலும் இருக்கிறது. நான்கு வகையான குணங்களை கொண்டவர்கள் நான்கு வகையான சாதிகளாக பிரிவார்கள். தாமச குணம், ராசச குணம், சத்துவ குணம் ஆகிய இந்த மூன்று குணங்கள், இந்த மூன்றும் ஒன்றாகச் சேர்ந்த மிச்சர குணம் என்கிற கலப்பு குணம் ஆகிய இங்கே நான்கு விதமான குணங்களை கொண்டவர்கள் உலகிலே வாழ்கிறார்கள். எதற்கெடுத்தாலும் மூர்க்க குணம் கொண்டு, போராட்ட குணம் கொண்டு சண்டையிட்டுக் கொண்டே இருப்பவர்கள் ராட்சச குணம் கொண்டவர்கள். சோம்பலாக இருந்து எந்த காரியம் செய்யாமல் இருப்பவர்கள் தாமச குணம் கொண்டவர்கள்.
சாத்விக குணம் கொண்டவர்கள் அமைதியாக எல்லாவற்றையும் பார்த்தபடியாக கடந்து சென்று கொண்டிருப்பார்கள். ஆனால் உண்மையிலேயே மனிதர்கள் இப்படிப்பட்ட மூன்று பிரிவிலே இருக்கிறார்களா என்றால் இல்லை. இங்கே இருக்கக்கூடிய பெரும்பகுதி பிரிவினர் மிச்சிர குணம், அதாவது நான் இந்த மூன்று குணங்களும் கலந்தவர்களாக இருப்பார்கள். ஒரு நேரம் மூர்க்க குணமாகவும், ஒரு நேரம் சோம்பலாகவும், ஒரு நேரம் அமைதியாகவும் இப்படி மாறுபட்ட குணங்களை வெளிப்படுத்திக் கொண்டே இருக்கிறார்கள். இவர்கள் மிச்சிர குணத்தவர்கள், அதாவது கலப்பு குணம் கொண்டவர்கள் என்று பொருளாகும். இந்த நான்கு விதமான குணங்களை கொண்டவர்கள் தான் நான்கு விதமான சாதிகள் என்று இங்கே வர்ணிக்கிறார். நால்வகை சாதிகள் என்று இதை பிரிக்கிறார்கள் சித்தர்கள். குணங்களை கொண்டு பிரிக்கப்படுகின்றன, இனங்களை கொண்டல்ல, உடல் அமைப்பை கொண்டல்ல. ஒரு குறிப்பிட்ட பிரிவை சார்ந்தவர்கள் ஒரு குறிப்பிட்ட குணத்தை கொண்டவர்களாக இருக்கிறார்கள். அது காரணமாக அவர்கள் இப்படிப்பட்ட குணம் கொண்டவர்கள் என்று ஒதுக்கப்படுகிறார்கள். இப்படி குணங்களை கொண்டுதான் அவர்களின் செயல்பாடுகள் ஒதுக்கப்பட்டன. சரி, தீய குணங்களை கொண்டவர்கள் ராட்சச குணங்களை கொண்டவர்களாக ஒரு மரபினராக இருக்கிறார்கள் என்றால் நற்கருத்துக்கள் சொல்லப்பட்டு அந்த கருத்துக்களை உள்வாங்கி அவர்கள் தங்களை திருத்திக் கொண்டு விட்டார்கள் என்றால் அவர்கள் சாத்விக குணம் கொண்டவர்களாக மாறி அமைந்துவிடக்கூடும். இது எப்படி? யோக வாழ்க்கை ஏற்று அதன்படி வாழக்கூடிய நம்மில் பலர் இளம்பராயத்திலே ராட்சச குணம் என்கிற அமைப்பிலே இருந்துதான் நகர்ந்து சத்துவ குணம் கொண்டவர்களாக மாறியிருக்கிறோம். ஆனால் இந்த குணங்களும் கடந்து குணாதீதர்களாக நிர்குணனாக மாற வேண்டும் என்றால் மனம் பக்குவப்பட்டாக வேண்டும். இளம்பிராயத்திலே எல்லோருமே அறியாத பருவத்திலே மாமிசங்களை உண்டிருப்பது உண்டு, கொலை காரியங்கள் செய்திருப்பதும் உண்டு. தவறுகள் செய்வது சகஜம். அதை திருத்திக் கொண்டு தன்னை மேன்மைப்படுத்திக் கொள்வதுதான் அறிவுடைமை. கீழ்மையான குணம் கொண்டவர்களாக, கீழ்மையான ஜாதியான குணம் கொண்டவர்களாக இருப்பதாக சிலரை கொண்டாலும் ஒருவர் எடுத்துச் சொல்லும் போது அவற்றை ஏற்றுக்கொண்டு தங்களை மாற்றிக் கொள்பவர்கள் தான் உயர்ந்த வகுப்பினர் என்று கொள்ளப்படுவார்கள். முன்னோர்கள் நமக்கு எல்லாவற்றையும் சொல்லிக் கொடுத்தார்கள். இன்றைக்கு திருவள்ளுவநாயனாரை பற்றி பேசாதவர்கள் யாருமே கிடையாது. எல்லோரும் பேசுகிறார்கள். பள்ளியிலே பாடம் கற்பிக்கக்கூடிய ஆசிரியரிலிருந்து அரசியல்வாதிகள் வரையிலும் அனைவருமே பேசுகிறார்கள். அத்தனை பேரும் வள்ளுவர் சொன்னபடி வாழ்ந்தார்களா என்றால் நிச்சயமாக இல்லை. புலால் மறுத்தல் என்று வள்ளுவர் பெருமான் சொல்லுகிறார். ஆனால் அவர் சொன்னதை யாரும் கேட்பதில்லை. அது படிப்பதற்கும் படித்ததை படித்தபடி எழுதி மதிப்பெண் பெறுவதற்கு மாத்திரம் என்று பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். மனிதர்கள் மிச்சிர குணம் கொண்டவர்கள், கலப்பு குணம் கொண்டவர்கள். தங்களை திருத்திக் கொள்ளவே மாட்டார்கள். திருந்தியவர்கள் வருந்தியவர்கள் ஆவார்கள். வருந்தியவர்கள் உண்மையான ஆத்ம போதத்தை தேடக்கூடியவர்களாக இருப்பார்கள். எத்தனை தான் படித்தாலும் படித்ததை படித்தபடியாக சொன்னாலும் அவர்கள் உணர்ந்தவர்கள் இல்லை.
ஓதினார்கள், உணர்ந்தார்கள் இல்லை. திருவள்ளுவருடைய திருப்பாடல்களை படித்தார்கள், அதை உணர்ந்தார்கள் இல்லை. அதை நடைமுறைப்படுத்த முயன்றார்கள் இல்லை. இதுதான் மனிதர்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய குறைபாடு என்று அகப்பேய்ச்சித்தர் சொல்லுகிறார். சூழ வானமடி அகப்பே சுற்றி மரக்காவில் வேழம் உண்ட கனி அகப்பே மெய்யது கண்டாயே. யானை உண்ட ஒரு கனி நமக்கு நல்லதை தரக்கூடிய கனியாக இருக்கும். அது என்னப்பா புதிதாக ஒரு கனியை சொல்லுகிறாய்? எத்தனையோ கனிகளை பார்த்திருக்கிறோம். யானை எல்லா கனிகளையும் தான் தின்கிறது. மாங்கனி, வாழை, பலா, இப்படி எந்த கனியை கொடுத்தாலும் யானை தின்னும். யானை தின்ற கனியிலே எந்த கனியை சொல்லுகிறாய்? அந்த கனியை சொல், நானும் வாங்கி உண்டு விட்டு ஞானம் பெற்று விடுகிறேன் என்று கருதிவிட முடியுமா? வேழம் உண்ட கனி என்று இங்கே எதை சொல்லுகிறார்கள்? வேழம், வேழம் போன்ற தோற்றம் கொண்டிருப்பது நம்முடைய உள்நாக்கு. அந்த உள்நாக்கு வழியாக உள்ளம் வெளியும் சென்று வந்து கொண்டிருந்த மூச்சுக்காற்று, அந்த மூச்சுக்காற்று தான் சந்திரகலை சூரியகலை என்கிற வகையிலே உருண்டு திரண்டு உருண்டையாக குண்டலி வடிவத்திலே கனியாக காணப்பட்டது. அந்த கனிதான் ஞானக்கனி. முருகனும் விநாயகரும் தங்களுக்குள்ளே சண்டையிட்டுக் கொண்டு தந்தையாரிடத்திலிருந்து ஞானப்பழத்தை வாங்கி உண்டார்கள் என்று கதை சொல்வார்கள். அந்த கனி ஞானக்கனி. புருவ மத்தியம் என்று அழைக்கப்படக்கூடிய சுழுமுனை மத்தியத்திலே மனம் என்பது ஒடுங்கி நிற்கும் போது சந்திரகலை சூரியகலை ஒன்றாக இணைந்து உருண்டு திரண்டு அங்கே ஒரு பிரகாசமான பேரொளி கிளம்புகிறது. அந்த பேரொளிதான் இங்கே வேழம் உண்ட கனி, யானை உண்ட கனி. அந்த கனியை உண்டால் உண்மை எது பொய் எது என்பது உனக்கே தெரிந்துவிடும் என்று அகப்பேய்ச்சித்தர் சொல்லுகிறார். அந்த கனி எங்கே இருக்கிறது? சுற்றிலும் ஆகாயமாக இருக்கக்கூடிய இடத்திலே நடுவாம் பாகத்திலே இருக்கிறது. அங்கே பெரிய மரக்கூட்டம் இருக்கிறது, அடர் வனம் இருக்கிறது, இருளான வனம் இருக்கிறது. இப்படிப்பட்ட வனத்திலேதான் அந்த கனி இருக்கிறது. இது உதாரணத்திற்காக சொல்லப்பட்டது. தலை என்கிற ஆகாயம், அந்த தலைக்குள்ளே எண்ணற்ற இருளடர்ந்த பகுதிகள் இருக்கின்றன. அந்த இருளடர்ந்த பகுதிகளுக்குள்ளே சின்னஞ்சிறிய பிரகாசமாக இருக்கக்கூடிய ஆன்மாவை உணர வேண்டும். ஆன்மாவை உணரும் போது ஆன்மாவிலே இருந்து வெளிப்பட்டு வரக்கூடிய அமிர்தத்தை உண்ண முடியும். அந்த அமிர்தம் என்பது கனியாக இருக்கிறது. அந்த கனியைத்தான் வேழம் உண்டது, அதாவது ஞானப்பழத்தை விநாயகர் உண்டார். இவை எல்லாமே நமக்குள்ளே, நமது தலைக்குள்ளே இருக்கக்கூடிய விடயங்களை உதாரணத்தின் மூலமாக விளக்கிச் சொன்னது. என்னதான் உதாரணத்திலே சொன்னாலும் கூட அதை நாம் உணரும் போது மாத்திரமே அது உண்மையாக இருக்கும். இல்லாவிட்டால் உதாரணம் வெறும் உதாரணமாக கதையாகவே மாறிப்போம்.
தானும் இல்லையடி அகப்பே நாதனும் இல்லையடி, தானும் இல்லையடி அகப்பே சத்குரு இல்லையடி. தனக்குள்ளே இருக்கக்கூடிய ஜீவனின் தத்துவத்தை உணர்ந்து கொண்டு விட்டால் நான் என்கிற உணர்வை கொடுக்கக்கூடிய மனத்தின் அகங்காரம் என்கிற கூறு அழிந்துபட்டு போகிறது. மனதனுடைய நான் என்கிற உணர்வு அற்று போய்விட்டால் அதனோடு இணைந்து பயணித்த புத்தி என்பதும் இல்லாத ஆகிறது. மனம் என்கிற பெண் அறிவு அல்லது சித்தம் என்கிற ஆணோடு இணைந்து கலவையின் மூலமாக ஞானத்தை பெற்றெடுக்கிறது. இது இணைந்து விட்டால், மனம் சகலத்தையும் புரிந்து கொண்டு விட்டால் அதன் பிறகு எதையும் கற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. அதன் பிறகு குருவை தேடி செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. மனம் குருவாக இருந்து ஞானத்தை நமக்கு காட்டிக் கொடுக்கிறது. ஞானத்தை அறிந்தான பிறகு மௌனம் என்பது வாய்க்கிறது. அதன் பிறகு அங்கே சத்குருவுக்கும் வேலை இல்லை, நான் என்பதற்கும் வேலை இல்லை. இது சாத்தியமா என்றால் சாத்தியம்தான். கனவற்ற ஆழ்ந்த உறக்கத்தை நாம் உணர்கிறோம். சுளுத்தி என்று நம்முடைய முன்னோர்கள் குறிப்பிடுகிறார்கள். அந்த சுளுத்தி என்கிற நிலையிலே தற்காலிகமாக மனம் என்பது ஜீவனிலே லயப்பட்டு நிற்கிறது. அப்போது நான் என்பது இல்லை, எண்ணங்கள் சிந்தனைகள் இல்லை, குருவுக்கும் அங்கே வேலை இல்லை. அப்படி என்றால் எதுவுமே தெரியாத பூஜ்ஜியம் என்கிற நிலையிலே மனம் நின்றால் அந்த நிலைக்குத்தான் எதுவும் இல்லாத எல்லாம் இருக்கக்கூடிய நிலை என்று பொருள். எதுவும் இல்லாததென்றால் புலன்கள் சார்ந்த இந்த உலகம், எல்லாம் இருப்பதென்றால் பராபர தத்துவம். பராபர தத்துவத்தை புரிந்து கொள்ள மனம் புலன்கள் வழியாக சலிக்கும் நிலை மாறி புருவ மத்தியத்திலே ஒடுங்கி பயணப்பட்டு ஆறு ஆதாரங்களை கடந்து ஜீவனை சென்று சேர வேண்டும். இதை சாத்தியப்படுத்திக் கொள்வதற்காகத்தான் சித்தர்கள் அரும்பாடுபட்டார்கள், வெற்றியும் கண்டார்கள். தாங்கள் வென்ற வழியை நமக்கு சொல்லிக் கொடுத்தார்கள். அவர்கள் வழி நடந்தால் நாமும் வெற்றி காண முடியும். எத்தனைதான் சித்தர்கள் சொன்னாலும் நாம் நேரடியாக அனுபவத்திலே அதை உணரும் போது மாத்திரமே அது உண்மையாக இருக்கும். அல்லாது போனால் அது பொய்யாக பழங்கதையாக கலந்து மறைந்தே போகும். மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.